திண்டுக்கல் அண்ணாமலையார் மில்மேடு அருகே கத்தியை காட்டி மிரட்டி செல்போன் பறித்த 2 வாலிபர்கள் கைது செய்து சிறையில் அடைப்பு. சனிக்கிழமை இரவு 11 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மணி, வயது 40 என்பவர் இருசக்கர வாகனத்தில் திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலை அண்ணாமலையார் மில்மேடு அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது விலாசம் கேட்பது போல் மணி வந்த இருசக்கர வாகனத்தை 2 வாலிபர்கள் நிறுத்தினர். மணி இருசக்கர வாகனத்தில் நிறுத்தியதும் 2 வாலிபர்கள் கத்தியை மணியின் கழுத்தில் வைத்து கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி மணியின் செல்போனை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து மணி அம்பாத்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து அம்பாத்துறை காவல் நிலைய ஆய்வாளர் வசந்த், சார்பு ஆய்வாளர் பரமசாமி மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டது திண்டுக்கல் மேட்டுப்பட்டி நடூர் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார், வயது 22, திண்டுக்கல் பூச்சிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த முகமது சித்திக், வயது 26 என்பது தெரிய வந்ததைத் தொடர்ந்து போலீசார் 2 பேரையும் கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.